Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, மனதின் நலமும் வாழ்வின் வளமும், இதுதாங்க தலைப்பு. நம்ம மனதினுடைய சக்தி, மனதினுடைய ஆற்றல், மனதினுடைய வலிமை, மனதினுடைய சக்தியினால் நம்ம எதையும் அடையலாம் அப்படின்லாம் நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் பார்க்குறோம், நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆமாம், உண்மையிலேயே வந்து மனதினுடைய வலிமை வந்து அதிகம்தான். மனதில் வந்து ஆற்றல் அதிகமாக இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கைக்கு முன்னுக்கு வர்றதுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளுமே இருக்குன்றது உண்மைதான், அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் மனதினுடைய நலன் அப்படின்றத பற்றி நம்ம வந்து யோசிக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது, வாங்க பார்க்கலாம். இப்போது மனதுன்னா அதற்கு ஒரு உருவம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நமக்கு நம்மளுடைய உடலுக்கு ஒரு உருவம் இருக்குது, நம்மளால் தொட்டு உணர முடியும் உடலை. நம்மளுடைய மனதை வந்து நம்ம எப்படி உணர்றதுன்னா அது ஒரு ஃபீலிங் அப்படி தான் சொல்ல முடியும். இப்போது நம்ம மனதினுடைய வலிமையை பற்றி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் மனதினுடைய நலன் பற்றி நம்ம எவ்வளவு தெரிஞ்சு வச்சுருக்கோம், அதை எப்படி நம்ம பாதுகாக்கிறது, அதனால் என்ன பயன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது மனதுக்குன்னு ஒரு உருவம் இல்லை அப்படின்றத நம்ம வந்து எல்லோருமே வந்து புரிஞ்சிட்ருப்போம். ஆனால் மனதினுடைய ஓட்டம் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நிலை இல்லாதது, கடல் அலை ஓயாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி மனதனுடைய ஓட்டம் வந்து நிலையில்லாமல் அங்கங்கே நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது ஒரு விஷயம் நம்ம எப்படி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கணும். உடல் சக்தி அதிகரிக்கணும்னா உடல் அசைவு வேணும், உடம்புக்கு வந்து வேலை கொடுக்கணும். அப்போ தான் வந்து உடல் வலிமையாக இருக்கும், உடல் சக்தி பெறும். மனதினுடைய வலிமை அதிகரிக்கணும், மனது வந்து நலனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மனதினுடைய ஓட்டத்தை வந்து கட்டுப்படுத்தணும். மனதை வந்து அதிகமாக வந்து நகர விடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம வந்து உடம்பை வந்து நகர விடாமல் நம்மளுடைய வேலைகளை செய்ய பழகிக்கிட்டோம் இப்போ தற்காலத்தில். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா உடலுக்கு அதிக நகர்வு இருக்கிற மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம். அப்போ வந்து மனதினுடைய நகர்வுகள் வந்து குறைவாக இருந்தது. அப்போ வந்து அதிக மன நலத்தோடு இருந்தோம். இப்போது மனதினுடைய நகர்வு வந்து அதிகமாக இருக்குது, அதனால மனநலன் குறைவாக இருக்குது. உடலினுடைய நகர்வு குறைவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து உடல் நலன் வந்து கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். உடல் நலனுக்கு என்ன தேவை, அதனுடைய சக்தி அதிகரிக்க என்ன தேவைன்னா நம்ம வந்து அதற்கான உடற்பயிற்சிகள், நடக்கிறது, ஓடுறது, ஆடுறது, பாடுறது, இது எல்லாமே வந்து உடல் நலனுக்கு வந்து நல்ல விஷயம். உடல் நலன் நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கணும். அதாவது உடம்பை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில் சொல்கிறதுனா, மனதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்க வேண்டாம். அதை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவ்னஸை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கணும். ஏன்னா மனது வந்து ஒரு திசை இல்லாமல் போயிட்டுருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மனதனுடைய ஓட்டம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பார்க்குறது எல்லாத்தையும் மனது வந்து நம்மளுடைய அறிவுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணும். நம்ம கண்ணால் பார்க்குறத வந்து நம்ம வந்து மனதால் தான் புரிஞ்சுக்கிறோம். அது வந்து நமக்கு தேவைப்படுதோ இல்லையோ பார்க்குறது எல்லாத்து மேலேயும் நமக்கு ஒரு ஆசையை உருவாக்கும். அந்த ஆசை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னா அதை நோக்கி நம்மளுடைய மனது வந்து நகர ஆரம்பிச்சிரும், அதை தேடி போக ஆரம்பிச்சிரும். அப்போது நம்ம அதற்கு ஈடு கொடுத்து அந்த மாதிரி ஒரு நகர்வுகளுக்கு நம்ம வந்து மதிப்பு கொடுத்து மனதினுடைய ஓட்டத்தின்படியே நம்ம செல்ல ஆரம்பித்தோம்னா நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். பல சிக்கலான நிகழ்வுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய மனதை வந்து எந்த அளவுக்கு வந்து நகர்வுகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மனதினுடைய நலன் வந்து அதிகமாக இருக்கும். மனது நலனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து மனநலம் அப்படின்னு நம்ம சொன்னாவே, இப்போ மனநலம் அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன நினைக்கிறோன்னா அது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லைங்க. மனது வந்து நலனாக இருக்கணும்னா நீங்கள் எந்த ஆலோசகர்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மனநலனை நீங்களே வந்து அதிகப்படுத்திக்க முடியும், நீங்களே மனநலனை பாதுகாத்துக்க முடியும். இப்போ மனதில் நம்மளுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி கோளாறுகள் உருவாகுது அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறது தான் நம்ம இப்போ வந்து மனநல கோளாறுகள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம போயிட்டோம் இல்லைங்களா? இப்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்றதெல்லாம் ஏன் உருவாகுது அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது இல்லைங்களா? நம்மளுடைய மைண்டுக்கு, அதாவது நம்மளுடைய மனசுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும். நம்மளுடைய மனசுக்கு தெரியும் நம்மளால் வந்து இன்றைக்கி இந்த வேலையை தான் செய்ய முடியும், இவ்வளோ வேலை தான் செய்ய முடியும், இவ்வளோ தான் நம்மளால் வந்து இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து மனதுக்கு, நம்மளுடைய மனசுக்கு வந்து ஒரு ஓவர்லோடை நம்ம கொடுக்குறோம். இது எப்படி கொடுக்குறோன்னா நம்மளுடைய லிமிட்டை தாண்டி நம்ம வந்து ஒர்க் பண்ண முயற்சி பண்ணுறோம், எதையாவது வந்து தேடுறோம். அது வந்து ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு தொழில், சுய தொழில் விஷயமா இருக்கலாம், அல்லது மகிழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது நான் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு நம்மளுடைய மனசை ரொம்ப அலப்பாயிற மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது.
இப்போ இதை சொல்லும்போது நம்மளுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வரலாம். வாழ்க்கைங்கிறதே ஒரு தேடல் தானே, தேடல் நின்றுச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதான். ஆனால் அந்த தேடல் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய நலனை பாதிக்காத அளவுக்கு தேடல் இருக்கணும். நீங்கள் ஒரு ஆரோக்கியமான மனசில் இருந்து தான் ஒரு ஆரோக்கியமான மனிதனே இருக்க முடியும். ஆரோக்கியமான மனது இருக்கிற இடத்துல தான் உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து மனதில் ஒரு டென்ஷனான விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஏதாவது ஒரு சூழலில் ஒரு ப்ரெஷரில், ஒரு ஒர்க் ப்ரெஷராக இருக்கலாம், அல்லது பர்சனலில் ஒரு ப்ரெஷரான ஒரு விஷயமா இருக்கலாம். அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மனதில் வர்ற அந்த ப்ரெஷர் நம்ம உடம்புல வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். உடம்பும் அந்த ப்ரெஷருக்கு உள்ளாக்கப்படுது இல்லைங்களா? இப்போது அந்த மாதிரி உடம்புக்கும் மனசுக்கும் சம்பந்தம் இருக்குது. நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம உடல் நலனை பாதிக்கிற மாதிரியும் வந்துடுது. நிறைய நேரங்களில் நம்மளுடைய மனது வந்து அந்த நலன் அப்படிங்கிற ஒரு லெவல்லேருந்து அந்த நலனில் சில கோளாறுகள் உருவாகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது கோளாறுகள்னால் உடனே வந்து அவங்க வந்து மென்டல் டிஸார்டர் அப்படின்னு சொல்லிட முடியாது, மென்டல் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த டிஸார்டர், டிசீஸ் அந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் போகாமலே நீங்கள் இந்த மன நலன் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மன நலனை மட்டும் நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த மென்டலில் வந்து டிசீஸ்ன்றதோ, டிஸார்டர் அப்படிங்கிறதோ, ப்ரெஷர் அப்படிங்கிறதோ, ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற விஷயங்களோ தோணாமல் இருக்கும், உருவாகாமல் இருக்கும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளுடைய மனதை வந்து நீங்கள் தெளிவாக வச்சுக்கணும். ஒரு ஒருமுகப்படுத்துகிற மாதிரி ஒரு நிலைமையில வச்சுக்கணும். மனதை வந்து ஒரு திசை இல்லாமல் போகிற விஷயத்துக்கு நம்ம வந்து அனுமதிக்கக்கூடாது. மனதை நம்ம எப்படிங்க கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து பார்த்தது மேலையெல்லாம் ஆசைப்படுறதை முதல்ல நம்ம வந்து குறைச்சிக்கணுங்க. அதாவது நம்ம வந்து ஒரு லிமிட்டாக தான், அதாவது பார்த்தது எல்லாத்தையும் நம்ம ஆசைப்பட்டோம்னா நம்ம எவ்வளவு அடைய முடியும்? இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்களை வந்து ஒரு மனுஷன் எல்லா விஷயங்களையும் ஒருத்தன் அனுபவிச்சுட்டானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவன் அனுபவிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவனுக்கு எது தேவை, அவனுடைய சூழலில் அது வந்து எது வந்து அவனுடைய தகுதிக்கு உட்பட்டது, எதை வந்து அவனால் அடைய முடியும், எதை அடைஞ்சால் அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பான் அப்படிங்கிறத விட ஒரு நிம்மதியாக இருப்பான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ மனதனுடைய நலன் எப்படி இருக்கும்னு நம்ம கேட்டோம்னா அது எங்கேருந்து கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மகிழ்ச்சியை தேடி போனீங்கன்னா அதுக்கு ஒரு எல்லையே இல்லை. ஆனால் நீங்கள் நிம்மதியை தேடி போனீங்கன்னா அதுக்கு ஒரு எல்லை இருக்குது. நீங்கள் நிம்மதினா நீங்கள் இப்போ இருக்கிற லெவலில் நீங்கள் ஒரு நிம்மதியை நீங்கள் அடைய முயற்சி பண்ணணும். நீங்கள் இருக்கிற நிலையில் ஒரு நிம்மதியை நீங்கள் அடைய முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் மனது பார்த்திங்கன்னா ஒரு கட்டுப்பாடான ஒரு நிலைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தகுதி என்னவோ, உங்களுடைய முயற்சி செஞ்சால் எது இயல்பாக உங்களால் செய்ய முடியுமோ, அதிக மன அழுத்தம் இல்லாமல் செய்ய முடியுமோ, உடல் உழைப்புனால செய்ய முடியுமோ, உடல் உழைப்பை அதிகப்படுத்திக்கலாம், மனதனுடைய அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம இப்போ முயற்சி பண்ணி உடல் உழைப்புனால அடையக்கூடிய விஷயங்களை அதிகம் பண்ணுங்க. மனதனுடைய ஆக்டிவ்னஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி உபயோகப்படுத்துறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான சூழல்லையும் மனதினுடைய அழுத்தம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மனதை வந்து நீங்கள் வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. உங்களுடைய தகுதி அறிஞ்சு நீங்கள் வந்து மனதுக்கு வந்து ஒரு வேலையை கொடுங்க. நீங்கள் இதை வந்து யோசித்து பார்த்து அது வந்து உங்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றிக்க முடியுமா, அது வந்து வாழ்க்கையை லட்சியமாக எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசித்து பாருங்கள். அது எதையெல்லாம் உங்களால் அடைய முடியுமோ அதற்கு நீங்கள் திட்டம் போடுங்க. அந்த திட்டம் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனதில் அது வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்காத அளவுக்கு இருக்கணும். இவ்வளோதாங்க விஷயம். இப்போ மனநலனை நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்கு வேறு எந்த ஒரு பெரிய ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை. மனநலனை வந்து பாதுகாத்துக்கிட்டோம்னா உடல் நலன் வந்து தானாகவே வந்து டெவலப் ஆகிடும். உடல் நலனும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மனநலனை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, மனநலனை வந்து நீங்கள் பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உடல் வந்து ஆக்டிவ் ஆகிடும். உடல் வந்து எந்த அளவுக்கு வந்து உழைக்க தயாராகுதோ அந்த அளவுக்கு வந்து மனதினுடைய ஓட்டம் வந்து குறைஞ்சிரும். அது வந்து ஒருமுகப்படுத்தப்படும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதற்கு ஒரு உதாரணம் எதை சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம மனது எல்லாமே வந்து இயற்கை சக்தின்னு நம்ம சொல்ல முடியும். நம்மளுடைய மனதினுடைய இயற்கை சக்தி வந்து ஒரு நெருப்பு போன்றது. நீங்கள் எதை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலும் அந்த நெருப்பு பொறி வந்து அதில் வந்து ஒரு பெரிய தீ ஜுவாலையை உருவாக்கக்கூடியது. அதாவது ஒரு சூரியன்லேருந்து வர்ற வெளிச்சத்தை ஒரு லென்ஸு மூலமாக ஒரு பேப்பரை நோக்கி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா, ஒரு நிலைப்படுத்துனீங்கன்னா, கொஞ்ச நேரத்தில் அந்த லென்ஸு வழியாக ஒருமுகப்படுத்தப்பட்ட அந்த சூரிய வெளிச்சம் வந்து ஒரு வெப்பமாக மாறி அந்த பேப்பரில் ஒரு நெருப்பை உருவாக்குறதை நீங்கள் பார்க்க முடியும். இதே தன்மை தான் நம்மளுடைய மனதுக்கும் இருக்குது. நீங்கள் ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு மனதாக நீங்கள் உங்களுடைய மனதை வந்து நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த மனதை நீங்கள் எந்த விஷயத்தின் மேலே வந்து ஃபோக்கஸ் உண்டாக்குறீங்களோ அந்த ஃபோக்கஸ் வந்து ஒரு தீப்பொறியை உருவாக்கும். அந்த தீப்பொறி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா தீப்பொறி வந்து எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து ஒரு வேகம் இருக்கும். மனதனுடைய நீங்கள் தீப்பொறியை தேடுங்க. ஆனால் தீப்பொறியை தேடணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து மனதை வந்து அலைபாய விடாமல் ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்துறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. தியானம் இருக்குது. நீங்கள் வந்து அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து எந்த யோசனையும் இல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருக்கிறத தான் வந்து தியானம்னு நம்ம சொல்கிறோம். அதற்கு நிறைய வழிமுறைகள்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கு உங்களால் முடியலைன்னா நீங்கள் தியான வகுப்புக்கெல்லாம் நீங்கள் போகலாம். அது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ உடல் உழைப்பை வந்து இந்த இடத்துல வந்து அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பதிவு செய்யணும். ஏன்னா மனதை மட்டும் நீங்கள் வந்து ஒருநிலைப்படுத்தினா பத்தாது, உடல் உழைப்பை வந்து அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தணும்னா அதற்கும் ஒரு லிமிட் இருக்குது. எதையுமே வந்து ஒரு எல்லை தாண்டி போகாத அளவுக்கு தான் நீங்கள் வந்து வச்சுக்கணும். நம்ம எதை எடுத்தாலும் வந்து ஒரு எல்லை தாண்டி போகிற மாதிரி ஒரு பேராசைப்படுறோம் இல்லைங்களா? அந்த பேராசை அப்படிங்கிற விஷயந்தான் நம்மளுடைய உடல் நலனையும் சரி மன நலனையும் பாதிக்கிற விஷயமா இருக்குது. ஆசையை நீங்கள் உருவாக்கிக்கங்க. ஆசை தான் வந்து வாழ்க்கையினுடைய அச்சாணி. அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு நம்மளுடைய தகுதிகளை வளர்த்துக்கணும், நம்மளுடைய உழைப்பை, உடல் உழைப்பை அதிகப்படுத்திக்கணும், மனதினுடைய ஓட்டத்தை கட்டுப்படுத்திக்கணும். இவ்வளோதாங்க விஷயம். நீங்கள் மனநலனை பாதுகாக்கிறத பற்றி, மனநலனை வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறத பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமாகும். அதுதான் இந்த தலைப்பினுடைய முக்கியமான சாராம்சம். அதாவது மன நலனும் வாழ்க்கையின் வளமும் அப்படிங்கிறத இந்த தலைப்பில் நம்ம சொல்லியிருக்கிற விஷயம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.